ஓ, உதயநிதி அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா,
சமீபத்தில் தொலைக்காட்சியில நீங்க பார்த்திருப்பீங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கலர் பஸ் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
என்னையா கழுதைகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
ஒருத்தர் பச்சை கலர் பஸ், ஒருத்தர் மஞ்சள் கலர் பஸ்.
போடா லூசு. என்ன நீங்க லூசுங்கிறீங்க?
கடைசியா எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி ஜெயிக்க போவது பிங்க் பஸ் தான்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
பிங்க் பஸ் தான். Pink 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 bus தான்.
பஸ்ஸே பதினஞ்சு பேர் வந்து தள்ளிட்டு இருக்காங்க சார் பின்னாடி இருந்து.
லாலே லாலே லாலா லாலே லாலே லாலா.
எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி ஜெயிக்க போவது பிங்க் பஸ் தான். பிங்க் பஸ் தான். Pink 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 bus தான்.
பிரேக் டவுனா நீ ஒரு கழுச. இவங்க டார்ச்சர் பத்தாது, ஓன் டார்ச்சர் வேற. ஏன் போட்டு உயிரை வாங்குற?
யோ, நான் டார்ச்சர் பண்ணலையா? இந்த வண்டி தாயா தான் தானே டார்ச்சர் பண்ணுது.
லிப்ஸ்டிக் அடிச்சு வச்ச மாதிரி முன்னாடியும் பிங்க் பின்னாடியும் பிங்க், ஒரு ஓட்ட பஸ், ஒரு ஓட்ட பஸ், ஒரு ஓட்ட பஸ்.
ஐயோ, அப்படி சொல்லாத.
கீழே நிக்கிற இது ஒழுங்கா இருக்கான்னு பாருங்க சார். பஸ் விடுறீங்க, அட்லீஸ்ட் அதையாவது கொஞ்சம் தரமா விடலாம்ல.
என்னய்யா, ஒரு காடே ஆடி அசைஞ்சு வர்ற மாதிரி இருக்கு.
கண்ணு இல்லாத கபோதி பயல முழு கர கரப்பாம்பூச்சி மாதிரி கவுத்தி வச்சிருக்கானே பாவி. இந்த கிழமை இருக்கானா இல்லையான்னு கூட தெரியலையே. ஐயோ,
பஸ்ஸா சார் அது? பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஓடாத பஸ்ஸா ரெடி பண்ணி கொண்டு வந்து.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே. சரி, நான் போறேன்டா.
இப்போ இந்த பிங்க் பஸ்னால பெண்கள்லாம் வர தேர்தலில் திமுக தான் ஆதரவு கொடுக்க போறாங்கன்ற மாதிரி தான் அவர் சொல்றாரு. அப்ப அந்த ஆதரவுலாம் இல்லையா?
என்ன மாதிரி என்ன மாதிரி ஒரு பத்து பொம்பளைகிட்ட கேட்டு பாருங்க சார், யாரும் போட மாட்டாங்க.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
பெண்களுக்கு இலவச பேருந்து விடுறதுக்கு பதிலா டிக்கெட்டோட விலையை கம்மி பண்ணி இருந்திருக்கலாமே.
இது மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
அப்புறம் ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க?
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லியிருக்கோம்.
பஸ்ஸா சார் அது? அரை மணி நேரத்துல போக வேண்டியதான், முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் போகுது சார். கனிமொழி மேடம் என்ன சொன்னாங்க, நாங்க வந்த உடனே பெட்ரோல் விலை உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கும். நாங்க நூத்தி ரெண்டு ரூபாயில இருந்து ஒரு ரூபா குறையல.
அப்படி துப்பு.
என்னடா
ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
டேய், நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
எங்க சார்
பெண்கள்லாம் இப்ப வர தேர்தலில் திமுக அவர் சொல்ற மாதிரி ஆதரவுலாம் கொடுக்க மாட்டீங்களா?
கொடுக்க மாட்டாங்க சார்.
ஏங்க இவ்வளவு நல்லது பண்றாங்க?
ஐயோ, நாலரை வருஷம் கழிச்சு எலெக்ஷன் வர போறதுனால இந்த ஆயிரம் ரூபாய் பத்து பேருக்கு.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே.
வர தேர்தலில் அவங்க இந்த இப்ப அவங்க நம்புறாங்கல்ல, இலவச பேருந்து விடுறோம், அப்புறம் இந்த மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
ஓட்டு போடாம தான் இருக்கும். இப்ப ஒரு எவ்வளவு மகிழ்ச்சியான செய்தி, ஆயிரம் ரூபாய் வர்றது மகிழ்ச்சியா இல்லையா?
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
நூறு ரூபாய் தக்காளி நூறு ரூபாய் வித்தாலும் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்களா, அது மகிழ்ச்சியா இல்லையா?
அப்படி பொத்திண்டு நில்லையா ஓரமா உஜாலாவை எடுத்து உச்சியில ஊற்றிட்டு இருப்பான் போல.
திமுக காரங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை இருந்தா இந்த மாதிரி ஒரு தலைவர் பேசுறானே அவனுங்க தான் ஃபர்ஸ்ட் புடிச்சு. இவங்க வீட்டுல எல்லாம் பொம்பளைங்க இல்லையா? இல்ல பொன்முடி வீட்டுல தான் பொம்பளைங்க இல்லையா? இந்த ஆள் என்ன நினைச்சிட்டு இருக்காரு? பொன்முடி வந்து ரெகுலராவே வந்துட்டு மகளிரை வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டும் அவமானப்படுத்திக்கிட்டும் தலைக்குறைவாவும் பேசிட்டு இருக்காரு.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
அதனால பெண்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எங்களுக்கு தான் சொல்லிட்டு அவங்க நினைக்கிற விஷயம் அப்ப நடக்காதா?
கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்காது சார்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது,
வாய்ப்பே இல்லை சார்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இப்போ நீங்க ஒரு படிச்ச பெண் மாதிரி தெரியுறீங்க, அதனால அவங்களுடைய கொடுக்குற அந்த தேவைகள் வந்து உங்களுக்கு தேவைப்படாம போகலாம். ஆனா இவ்வளவு பாமர மக்கள் அதனால பயனடைகிறவங்களும் இருப்பாங்கல்ல.
என்ன சார் பயன்படுத்த முடியும் ஆயிரம் ரூபாயில?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
ஒரே ஒரு கேஸ் வாங்கலாமா சார்? வேற என்ன சார் பயன்படுத்த முடியும்? அதுக்கு நீங்க கேஸ் விலையை குறைச்சு போனா எல்லாருமே எல்லாருமே பயனுள்ளதா இருப்பாங்கல்ல.
இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு.
ஏன் அதை பண்ண மாட்டேன்றீங்க? நல்லதா நாங்க பண்ண மாட்டோம்.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
அது எப்படி நாலரை வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் மக்கள் இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சு போல இருக்கு அவருக்கு.
பாஸ், பசுமாட்டு சாணி எருமாட்டு சாணி ரெண்டையும் கலந்து அடிக்கிறாங்க, வாங்க ஓடிடலாம்.
இப்ப நீங்க இந்த அளவுக்கு வெறுக்கிறீங்களா திமுகவை, என்ன காரணம்?
இது வரைக்கும் சொன்ன எதுவுமே ஃபாலோ பண்ணல சார்.
என்னையா அது?
ஒரு இந்த இந்த மாற்றம் வரும்னு ஒரு பத்து சொன்னார்ல, எதுவுமே வரல சார், ஒண்ணு கூட வரல சார்.
இங்க வா.
நான் தான்.
திமுக வராதுங்களா இருபத்தாறு?
ஐயோ கண்டிப்பா வராது.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
இப்ப இதனால திமுக அடுத்த முறை ஆட்சி அமைக்காது அப்படின்னு சில விமர்சனங்கள் இருக்கும்ல, எதனால?
விலைவாசி உயர்வு, பெட்ரோல் உயர்வு, நீட்டு தடுப்பு இல்லை, போலீசாரே அடிச்சு கொண்டுடுறாங்க. இன்னொன்னு அறுபத்தி மூணு பேர் கள்ளச்சாராயம் அது செத்து போயிட்டாங்க.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை. நாங்க வெளிநாடு போவோம், புறாக்கு சாப்பாடு போடுவோம், இருக்கிற பணத்தை அங்கே சுருட்டி பத்திரமா வச்சுட்டு வந்துருவோம். கேட்டால் நான் உங்களுக்கு வேலை வாய்ப்புக்காக போனேன்.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
எங்க வேலை வாய்ப்பு கொடுத்தாரு? யாரு கொடுத்தாரு? கொடுக்கவே இல்லையே. வேலை வாய்ப்பெல்லாம் கொடுக்க வேணாங்க, விலைவாசியை முதல்ல குறைங்க, பெட்ரோல் விலையை குறைங்க, தாராளமா போதும்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு?
நார்மல் மக்களுக்கு என்ன என்னென்ன தேவை? பஸ்ஸு, பால், சாப்பிட்ற பொருளாதாரம், கேஸ், இதை நாளையுமே குறைக்கல. அப்புறம் அவர் வந்தா இருந்தா வந்தா என்ன, வரலனா என்ன, இருந்தா என்ன, இல்லைனா என்ன?
இனி வயசுக்கு வந்தா என்ன, வரல என்ன, என்ன எல்லாமே போச்சு.
மாற்றம் வரல.
ஓ, வந்தது நீங்க நம்புறீங்களா சார்?
இல்ல, உங்களை கேக்குறேன், எதுவுமே வரல.
வரல. என்ன என்ன பொறுத்த வரைக்கும் ஒண்ணுமே வரல சார், ஒண்ணுமே வரல.
ஆ, ஆ.
நீ ஒண்ணு இல்லையாமே, சும்மா அள்ள கட்டி அலைஞ்சிருக்கா மாப்ள.
மாப்ள, ஏதோ அவ போட்டதை தின்னுட்டு வெள்ளை வேட்டி கட்டிட்டு கௌரவமா சுத்திட்டு இருக்கேன். நீ இவன் பேச்சு கேட்டு என்னை கோமணத்தை கட்டி வீதியில் நிறுத்திட்டு போல் இருக்கே.
நீங்க என்ன வேணும் உங்களுக்கு? டேலண்ட், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கவர்னன்ஸ் மூணுமே இருக்கிற ஸ்டேட் ஒண்ணு காட்டுங்க. நீங்க மூணு பேர் ஸ்டேட் கூட வேணாம், ஒரு எத்தனை நாடு காட்ட முடியும் நீங்க? நீங்க நான் உண்மையா சொல்ல, நான் பெருமைக்காக சொல்ல, தமிழ்நாட்டோட போட்டி மற்ற மாநிலங்களோட மாநிலங்களோட இல்ல, மற்ற நாடுகளோட தான்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
நீங்க யூஎஸ் போயிட்டு வந்து தமிழ்நாட்டை யூஎஸோட கம்பேர் பண்ணி இங்க இருக்கக்கூடிய சாலைகள், இங்க இருக்கக்கூடிய கட்டமைப்பெல்லாம் நான் யூஎஸ்ல இருக்கிற அளவுக்கு இருக்கு, இல்ல அதை விட அதிகமாவே இருக்கு அப்படின்னு சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தேன்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
என்னடா விளம்பரம்?
நான் நான் மிகைப்படுத்தி பேசுறேங்க. நான் தனியா கூட ஒரு வீடியோ போடுறேன் இன்னைக்கு. நான் இதுக்குள்ள அதை கொண்டு வரல. ஆனா ஒரு வரி சொல்றேன். நான் அமெரிக்கா போயிட்டு வந்து இருபத்தி ஓரு நாட்கள் அமெரிக்காவுடைய பல்வேறு பகுதிகளையும் சுத்தி பார்த்தோம் சொல்றேன். தமிழ்நாடு உள்ளபடியே நாம வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம்.
எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி எப்படின்னு கேக்குறேன்.
உங்களை பார்த்தா தெரியுது.
வச்சுக்கங்க. அடுத்த முறை என்ன பார்க்கும்போது இதை விட அதிகமா
அமெரிக்காவை பார்த்து ஏ அப்பா இப்படி ஒண்ணு நம்ம ஊர்ல இல்லையேன்னு சொல்ற மாதிரியான எந்த விஷயங்களும் நம்ம ஊர்ல அப்படின்னா இல்லை. அந்த அளவுக்கு உள்ளபடியே தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
நான் உண்மையா சொல்ல, நான் பெருமைக்காக சொல்ல, தமிழ்நாட்டோட போட்டி மற்ற மாநிலங்களோட மாநிலங்களோட இல்ல, மற்ற நாடுகளோட தான்.
தமிழ்நாடு உள்ளபடியே நாம வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சோம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
அப்பா வெளிநாடெல்லாம் நான் யூஎஸ் போனேன், நம்ம ஊர் ரோடு எப்படி இருக்கும் அப்படிதான். That means தமிழ்நாட்டு சாலைகள் சில இடங்களில் அதோட கூட பெட்டரா இருக்கு.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகுறியாடா?
இந்த ஆளே அழுகுற நீ.
இவ்வளவு கேவலமான ரோட வச்சுக்கிட்டு துபாய் ரேஞ்சுக்கு ஃபைன் போடுறீங்களே.
அமெரிக்காவை பார்த்து ஏ அப்பா இப்படி ஒண்ணு நம்ம ஊர்ல இல்லையேன்னு சொல்ற மாதிரியான எந்த விஷயங்களும் நம்ம ஊர்ல அப்படின்னா இல்லை. அந்த அளவுக்கு உள்ளபடியே தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சு.
மாட்டிக்க.
என்ன மாப்பிள இது? கேப்பா
போடு, நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும்.
வேற
பால் வாங்கணும் மூக்குல மாட்டுறதுக்கு, அது மட்டும் வாங்கிட்டு வரேன். ஜோக்கர்.
ரோடு ஃபுல்லா பள்ளமா இருக்கு, மக்கள் கஷ்டப்படுறாங்க போது
நான் சொன்னது அப்ப சார், இது என்ன
இல்ல சார், இப்ப எல்லாரும் அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கோம், நான் கேக்குறேன் உங்க மூலியமா பதிலும் கிடைச்சிருக்கு.
இது என்ன இது என்னன்னு சொல்றது?
Loosa Pa Nee.